அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. ஓம் கருணை கடலே கந்தா போற்றி. கந்தசஷ்டி விரதத்துடைய 8ஆம் நாளுங்க இன்னைக்கு. நம்ம படிக்க வேண்டிய திருப்புகழ் திருமணத்தடை நீக்கும் திருப்புகழ், திருச்செந்தூர் திருப்புகழ் விரல்மாறணைந்து. வாங்க எல்லாரும் சேர்ந்து படிக்கலாம். கல்யாணம் ஆகாத பிள்ளைங்கள்லாம் ஒரு 48 நாள் சங்கல்பம் பண்ணிவிட்டு இந்த திருப்புகழை படிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த பொண்ணு படிக்கலாம், பையன் படிக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்காக அவங்க அம்மா படிக்கலாம். படிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக திருமணம் நடைபெறுங்க. வாங்க சேர்ந்து படிக்கலாம். ஓம் விரல் மாறணைந்து மலர்வாலி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தந்தம் வசை கூற புறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையின் கண்ணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்சல் வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாளறிந்துன் இருத்தாள் இறைஞ்சும் மடியாரிடஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகந்த பெருமாளே. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாதருக்கு அரோகரா. ஓம் முருகாசரணம்.